தலைவர் கவிஞர் அவர்களையும் வரவேற்று வரவேற்புரையாற்றுவதற்காக புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் கலையரசன் அவர்களை அன்போடு வேண்டுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி நாற்பதாவது நிகழ்வு இன்று சுயமரியாதை சுடரொளி அண்ணன் சாக்ரட்டீஸ் அவர்களுடைய நினைவு சொற்பொழிவாற்ற வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய தலைவர், புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பின் பிரபலர், உலக தமிழர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாய் கலங்கரை விளக்கமாய் திகழும் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்களே, அமைப்பினுடைய தலைவராக இருந்து சீர்மையாக அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியின் தலைவர் புதுமை இலக்கிய தென்றல் தலைவர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்களே, மாண்புமிகு ஐயா தேசிய கோபால் அவர்களே மற்றும் வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புச்செல்வன் அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலுடைய பொருளாளர் நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற ஐயா மாணிக்கம் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் திடலில் நாங்கள் வந்து இன்று ஏதோ அந்த இதழ் பணிகளுக்கு பயன்படுகிறோம் என்றால் அப்படியே எங்களை அந்த ஊடகத்துறையில் எழுத்துத்துறையில் ஊக்குவித்ததில் அண்ணன் சாக்ரட்டீஸ் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியது. பெரியார் பிஞ்சு ஏட்டில் சாதாரணமாக துண்டு துண்டு செய்திகளை எழுத கற்றுத்தந்து பிறகு எப்படியான செய்திகளை எடுப்பது என்றும் பின்னர் சில நேர்காணல்களுக்காக அனுப்பி இந்த எழுத்து பிரிவில் அந்த துறையில் ஓரளவிற்கான அனுபவம் கிடைப்பதற்கு பெரும் காரணமாக அமைந்தவர் அண்ணன் பெரியார் சாக்ரட்டீஸ் அவர்கள். அதை போல் எனக்கு கொள்கை உணர்வூட்டி பல்வேறு இயக்கம் சார்ந்த செய்திகளை கற்பித்தவர்கள் பெரியார் பேருரையாளர் ஐயா பேராசிரியர் இறையன் பெரியார் மற்றும் பெரியார் பெருந்தந்தார் முனி சிவராசன் ஆகியோர். அவர்கள் அனைவரையும் நினைவில் கூர்ந்து இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
எங்களுக்கெல்லாம் பெரியாரியலை கற்றுக் கொடுத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, பகுத்தறிவு மின்சாரம் பாய்ச்சி நாளெல்லாம் எங்கள் நரம்புகளில் சூடேற்றிக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கின்ற புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் கலையரசன் அவர்களே, வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகன் அவர்களே, மற்றும் உள்ள தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதுமை இலக்கிய தென்றலின் நிகழ்வு ஐயா இளவழகனார் சொன்னார், ஆயிரமாவது நிகழ்விலிருந்து மேலும் மேலும் சிறப்பு பெற்று ஓங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னார். ஆயிரமாவது நிகழ்விலே தமிழர் தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்வினை சிறப்பித்ததிலிருந்து மேலும் மேலும் சிறப்பு ஓங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு முதற்கண் வருகை தந்துள்ள தமிழர் தலைவர் அவர்களுக்கு புதுமை இலக்கிய தென்றலின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த அறக்கட்டளை சாக் பெரியார் சாக்ரட்டீஸ் நினைவு அறக்கட்டளை நினைவு சொற்பொழிவாக சுயமரியாதை இயக்கமும் மூட நம்பிக்கை ஒழிப்பும் என்னும் தலைப்பிலே தமிழர் தலைவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். நிகழ்விற்கு வருகின்ற கழகத்தின் பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்களுக்கு வரவேற்று, தமிழர் தலைவர் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் ஒரு அமைதி புரட்சியே என்னும் ஒரு நூலை ஆக்கி தந்துள்ளார்கள். அந்த நூலிலே சுயமரியாதை இயக்கம் இங்கே எப்படி பிறந்தது, அந்த சுயமரியாதை இயக்கம் எப்படிப்பட்டது, மற்ற இயக்கங்களிலெல்லாம் இருந்து இந்த சுயமரியாதை இயக்கம் எப்படி வேறுபட்டது, இந்த சுயமரியாதை இயக்கம் இந்த தமிழ்நாட்டிலே நிகழ்த்தி காட்டிய சாதனை என்ன என்று பலவாறாக அந்த நூலிலே ஆதாரங்களோடு எடுத்து காட்டி இருக்கின்றார்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களும் இந்த தமிழ்நாடு, இந்த தமிழர்களின் நிலை பற்றி பாடும் பொழுது இந்த மூட நம்பிக்கையை ஒழிக்க ஒழிப்பதற்காக தோன்றியது சுயமரியாதை இயக்கம் என்று சொன்னாலும், இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றுவதற்கு முன்னே இந்த தமிழ் நிலத்திலே தமிழர்களின் நிலை எப்படி இருந்தது, அவர்களுடைய மூட நம்பிக்கை எப்படி இருந்தது என்பதை சென்ற கூட்டத்திலே கூட பிரின்ஸ் அவர்கள் படித்து காண்பித்தார்கள். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்னும் அந்த ஒரு கதையிலே இரண்டு ஆங்கிலேயர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அது அவர்கள் பேச்சு பேசுவது குப்பனுக்கும் வஞ்சிக்கும் காதிலே வந்து விழுந்து கொண்டிருக்கும். அப்படி ஒரு கற்பனையாக அமைத்திருப்பார்கள். இங்கிலாந்து இங்கிலாந்து தேசம் இருந்து இரு இருந்து இருவர் பேசினார், இங்கிருந்து கேட்டார் இருவரும். என்னவென்றால் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, ஓ ஓ ப்ரோ don't worry அப்படின்னா, ஓ என் சகோதரரே ஒன்றுக்கும் அஞ்சாதீர், நாவலந்தீவு நம்மை விட்டு போகாது. இது வந்து இந்திய அரபை பெற்று சுதந்திரம் போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலத்திலே இங்கிலாந்தில் இரண்டு ஆங்கிலேயர் பேசுகிறார். ஓ என் சகோதரரே ஒன்றுக்கும் அஞ்சாதி, நாவலந்தீவு நம்மை விட்டு போகாது, வாழ்கின்றார் முப்பத்து முக்கோடி மக்கள் என்றால் சூழ்கின்ற பேதமும் அந்த தொகை இருக்கு. ஆகையால் எல்லாரும் அங்கே தனித்தனிதான், ஏக மனதாகி நம்மை எங்கே எதிர்ப்ப நம்மை அவர் எதிர்ப்பதெங்கே, எல்லாரும் அங்கே தனித்தனிதான், ஏக மனதாகி அவர் நம்மை எதிர்ப்பது எங்கே? வேதங்கள் வளர்க்க பெரும் பெரும் புராணங்கள், சாதி சண்டை வளர்க்க தக்க இதிகாசங்கள். வேதம் வளர்க்க பெரும் பெரும் புராணங்கள், சாதி சண்டை வளர்க்க தக்க இதிகாசங்கள். கட்டி சமூகத்தின் கண்ணவித்து தான் உண்ண கொட்டி அளக்கும் குருக்கள் கணக்கற்றார். தேன் சுரக்க பேசி இந்து தேசத்தை தின்னுதற்கு வான் சுரரை வட்டு வந்து விட்டு வந்த பூசுரரும் வாழ்கின்றார். அடுத்துதான் சொல்லுவாரு, இப்படிலாம் இருக்கு, இந்த உழைச்சேற்றை இந்த உழைச்சேற்றை ஏறாத ஆழத்தை எந்த விதம் நீங்கி அவர் நம்மை எதிர்ப்பார்? சிந்தனா சக்தி சிறிதுமின்றி மக்களுக்கு தந்தோள் உழைப்பிலே நம்பிக்கை தானுமின்றி, சிந்தனா சக்தி சிறிதுமின்றி மக்களுக்கு தந்தோள் உழைப்பிலே நம்பிக்கை தானுமின்றி, இப்படி ஒவ்வொன்றாக அவர் சொல்லிக்கொண்டே வருகின்றார். வந்துவிட்டு இந்த நிலையில் சுதந்திர போறெங்கே, கொந்தளிப்பில் நல்லதொரு கொள்கை பிறப்பதெங்கே, கொள்கை முளைப்பதெங்கே, தேகம் அழிந்து விடும் சுற்றத்தார் செத்திடுவார், போகங்கள் வேண்டாம் பொருள் வேண்டாம், மற்றும் இந்த பாலுலகம் பொய்யே பரமபதம் போ என்னும் இந்த தாழ்வகற்ற எண்ணங்கால் சாக்குறுதி.
முயற்சி செய்ய ஓட மடிகட்டி கோயிலிலே மடிகட்டி கோயிலிலே மேலுடையை இடுப்பினிலே வரிந்து கட்டி, மடிகட்டி கோயிலிலே மேலுடையை இடுப்பினிலே வரிந்து கட்டி, பொடி கட்டி இல்லாது பூசி இரு கை கட்டி, பார்ப்பானுக்கு படிகட்டி, தமிழன் என்று படிக்கட்டில் கீழ் நின்று தமிழர் மானத்தை வடிகட்டி அவன் வட சொல் மண்ணாங்கட்டிக்கு உவந்து மண்ணாக்கட்டிக்கு ஓப்பீர் மந்திரம் என்ற என்று தமிழரின் நிலையை மிக அழகாக புரட்சி கவிஞர் படம் பிடித்து காட்டுகிறார். பெண்ணடிமை தீரு மட்டும் இந்நாட்டில் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீரு தீர்ந்து வருவது முயற்கொம்பை. பெண்ணடிமை இருக்கும்போது நீ அப்புறம் மண்ணடிமை தீரும் அப்படின்னு சொல்றாரு. ஊமை என்று உரைக்கும் உரைக்கும் வரை உள்ள உள்ளடங்கும் ஆமை நிலைதான் ஆடவருக்கும் என்று அப்படி ஒவ்வொரு மூடத்தனத்தையும் ஒவ்வொரு சிக்கலையும் புரட்சி கவிஞர் படம் பிடித்து காட்டினார். இந்த சிக்கலை எல்லாம் தீர்க்க வந்த ஒரு மா மருந்துதான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கத்தை பற்றி இந்த நூலிலே பேராசிரியர் ஜான் ரைலி அவர் கூறியதாகட்டும், பேராசிரியர் ரூபர் வால்டர் ரூபன் அவர்கள் கூறியதாகட்டும், அத்தனையும் தந்தை பெரியாரின் புகழ் உலகெங்கும் எப்படி சென்று சேர்ந்துள்ளது என்பதற்கு எடுத்துக்காட்டாகும். அப்படி சுயமரியாதை இயக்கம் என்ன சாதித்தது என்பதை ஆசிரியர் கூறுவார். அதை நாம் இன்னும் கேட்கலாம் என்று கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி தலைமையுரையை நிறைவு செய்து கழகத்தின் துணைத் தலைவர் அவர்களை தொடக்க உரையாற்றி ஐயா சாக்ரட்டீஸ் அவர்.